அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை ஆத்திசூடியில். இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள். இவர்களும் உருவாக்கியிருக்கக்கூடிய இந்த கற்பக விருட்சம் உதவக்கூடிய தன்மையுடைய ஒரு அறக்கட்டளை. அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால், நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி.
திருச்சி மாவட்டம் முசிறியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு போதிய இருக்கை வசதி இல்லாததனால் கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் இருக்கை வசதிக்காக உதவி கேட்கப்பட்டது.
வணக்கம். புத்தனாம்பட்டி நேரு நினைவு கல்லூரியின் தலைவர் பாலசுப்ரமணியன் பேசுகின்றேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை அறம் செய்ய பழகு என்ற தாரக மந்திரத்தோடு பல்லாயிரக்கணக்கானவர்களின் வாழ்விலே மலர்ச்சியையும் புதிய வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதற்காக அவர்களை நான் பாராட்டுகின்றேன். அவர்களுடைய சேவை மென்மேலும் தொடர வேண்டும். இன்னும் பல்லாயிரக்கணக்கானவர்களை அவர்கள் தொட வேண்டும். அவர்கள் வாழ்க்கை செழிக்க வேண்டும். அறம் செய்ய பழகு என்ற தாரக மந்திரத்தை இளைஞர்கள் மத்தியிலே விதைக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த பள்ளியானது முசிறியுடைய மைய பகுதியில் அமைந்துள்ளது. ஏறக்குறைய நூற்று பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னதாக துவங்கப்பட்டுள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த ஒரு பள்ளியானது இந்த அளவுக்கு ஒரு மைய பகுதி இயங்கி வருகின்றது. கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து முப்பதாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகின்றது. அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை பலத்த கரவொலி மூலம் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கற்ப விருட்சம் அறக்கட்டளை அதிலிருந்து வந்திருக்கும் மூன்று ஐயா அவர்களையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறோம்.
யூடியூப் சேனல்ல பார்த்தேன், நிறைய அவங்க ஸ்கூலுக்குலாம் செஞ்சிட்டு இருக்காங்க. கொரோனா டயத்துலயும் சரி, புயல் நிவாரண நிதி நிறைய வழங்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறதுனால அவங்கள பார்த்துட்டு நான் கேட்டேன் ஒரு தடவை சத்யநாராயணன் சார்ட்ட. அவர் உடனே என்ன ஞாபகம் வச்சிருந்து அஞ்சு பெஸ்ட் பெஞ்சு, அஞ்சு டெஸ்க்கு முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புல எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ரூபாய் முப்பதாயிரம் மதிப்புள்ள பெஞ்ச் டெஸ்க் கொடுத்த நன்கொடையாளர்கள் அவங்களோட பேரை சொல்றேன். போ பாலசுப்ரமணியன், தலைவர், நேரு நினைவு கல்லூரி, புத்தனாம்பட்டி. முரளி மணிகண்டன், அத்விகா ராம் நண்பர்கள், கலிபோர்னியா, அமெரிக்கா. உங்க எல்லாருக்கும் நீ கை தட்டுறது மிகப்பெரிய ஒரு வாழ்த்தா இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து அவங்க செய்யறதுக்கு ஒரு சின்ன தூண்டுதல் தான் நல்லா இருக்கும். அறம்ங்கிறது உதவி, உதவி செய்ய பழகு, கற்கை நன்றே அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறத்துல ரொம்ப ஏழ்மையா இருப்பாங்க, ஆனா படிக்கிறதுக்கு வசதி இருக்காது. அது மாதிரி ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி நாங்க படிக்க வைக்கிறோம். அடுத்தாவது கல்வி சுடர்னு ஒண்ணு இருக்கு. கிராமத்துல ஸ்கூல்ல இந்த கழிப்பறை, இந்த இது மாதிரி டெஸ்க், பெஞ்சு இது மாதிரிலாம் ப்ரொவைட் பண்ற மாதிரி நாங்க ரெடி பண்ணி தரோம். அடுத்தது கதிர் அமுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அனாதை ஆசிரமம் முதியோர் இல்லத்துக்கு உனக்கு உணவு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கலைஞரை விளக்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா விதவை பெண்கள், உணவு ஊனமுற்றோர், அவங்களுக்கு சுயமா ஏதாவது தொழில் செஞ்சு பிழைக்கிற அளவுக்கு நாங்க ஏதாவது ஹெல்ப் பண்றோம். இந்த மாதிரி ட்ரஸ்ட்ல வந்து நிறைய பண்றோம். இப்ப நாங்க ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதை மட்டும் ஒரு மூணு பேர் எல்லாமே சொல்லிட்டு நான் விடைபெறுறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை, கற்பக விருட்சம் அறக்கட்டளை, கற்பக விருட்சம் அறக்கட்டளை.
சத்யநாராயணன் சார் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நன்கொடையாளர்கள் அத்விகா ராம் மற்றும் நண்பர்கள் அமெரிக்கா, போ பாலசுப்ரமணியன் தலைவர் என்எம்சி புத்தனாம்பட்டி, முரளி மணிகண்டன் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் உங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளை விட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே, நம்பிக்கை தளராதே.